அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஒரு நூல் அறிமுகத்தில் தமிழக வரலாறு சங்ககாலம் முதல் இன்று வரை, Doctor P Gomathi Nayagam, Sri Ganga publications, Rajapalayam என்ற நூலிலிருந்து நாம் இன்றைக்கு ஒரு சில பகுதிகளை பார்க்க போகிறோம். களப்பிரர்கள் சங்ககாலம் எது என்பதில் கருத்து வேறுபாடுகள் நிலவுகிறது. சங்ககாலம் முடிவடைந்த காலத்தை சங்கம் மருவிய காலம் என்று குறிப்பிடுவது மரபு. இக்காலத்தில் தமிழகத்தை ஆண்டவர்கள் களப்பிரர்கள் என அழைக்கப்பட்டனர். இவர்களது ஆட்சி காலம் கிபி இருநூத்தி ஐம்பது முதல் ஐநூறு வரை இருந்திருக்கலாம். இவர்களது காலத்தில் தமிழ் இலக்கியம், பண்பாடு ஆகியவை ஒடுக்கப்பட்ட நிலையில் இருந்தன. தமிழ் சமுதாயத்தை அடக்கி வைத்திருந்தவர்கள் களப்பிரர்கள். எனவே களப்பிரர்களின் காலம் தமிழக வரலாற்றில் இருண்ட காலம் எனவும் அழைக்கப்படுகிறது. களப்பிரர்கள் காலம் தமிழகத்தில் மட்டும் இருண்ட காலமாக இருக்கவில்லை, வரலாற்றிலும் அக்காலம் இருண்ட காலமாகவே உள்ளது. களப்பிரர்களை பற்றிய பல கேள்விக்குறிகள் இன்னும் நிமிராமலே நிற்கின்றன. மூலங்கள். இருண்டு கிடக்கும் வரலாற்று மூளையின் மீது ஒளி கீற்றுகளை பாய்ச்சுகின்ற அகல் விளக்குகளாக சில வரலாற்று மூலங்கள் அமைந்துள்ளன. காசக்குடி, கொற்றமங்கலம், தளவாய்புரம், வேள்விக்குடி ஆகிய இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட செப்பேடுகள் களப்பிரர்கள் பற்றிய சில செய்திகளை செப்புகின்றன. திருப்புகலூர், காஞ்சி ஆகிய இடங்களில் கல்வெட்டுகளும் அவர்களை பற்றி கூறுகின்றன. தமிழ் நாவலர் சரிதை, வினயநவி நிச்சயம், அபிதமாவரதாதம், யாப்பருங்கலம், பெரிய புராணம் ஆகிய நூல்களும் களப்பிரர்களை பற்றி பல செய்திகளை கூறுகின்றன. முதலில் களப்பிரர் என்பவர் யார்? களப்பிரர்கள் என்போர் யார் என்னும் கேள்வி இன்னும் கேள்வியாகவே நிற்கின்ற நிலையில் உள்ளது. அவர்களை அடையாளம் கண்டுகொள்ளும் முயற்சியில் பல வரலாற்று ஆசிரியர்களும் தமிழ் அறிஞர்களும் ஈடுபட்டனர். பல்வேறு சான்றுகளின் அடிப்படையில் வெவ்வேறு முடிவுகளுக்கு அவர்கள் வந்துள்ளனர். தமிழகத்தின் வடக்கெல்லையில் காளத்தி மலையில் களவர் என்னும் இனத்தவர் வாழ்ந்தனர். அவர்களே களப்பிரர்கள் என்றானார்கள். கள்வர் என்பது வடமொழி, களப்ரா என மாறி தமிழில் களப்பிரர் என்றாகி இருக்க வேண்டும். இக்கருத்திற்கு ஆதாரமாக கர்நாடகத்தில் உள்ள பேலூர் கல்வெட்டு மேற்கோள் காட்டப்படுகிறது. தமிழகத்தில் பண்டைய மன்னர்கள் பலவீனமடைந்த போது கங்கர்கள் நுழைந்தனர். அவர்களே களப்பிரர் ஆகினர் என்பது ஒரு சாராரின் கருத்தாகும். தமிழகத்தில் வடபகு பகுதியில் முத்தரையர் எனும் இனத்தவர் வாழ்ந்தனர். இவர்களே களப்பிர இனத்தவர் என்கிறார் கோபிநாதராவ் எனும் வரலாற்றாசிரியர்.
தனது கூற்றுக்கான சான்றினை காஞ்சி வைகுந்த பெருமாள் கோயில் கல்வெட்டிலிருந்து மேற்கோள் காட்டுகிறார். அச்சுத களப்பாளன் என்பவனை பற்றி தமிழ் நாவலர் சரிதை கூறுகிறது. இவன் மூவேந்தர்களையும் வென்றதாகவும் அந்நூல் கூறுகிறது. யாப்பெருங்களத்திலும் அவனை பற்றி குறிப்புகள் உள்ளன. எனவே களப்பாள இனத்தவர்களே பின்னர் களப்பிரர்கள் எனப்பட்டனர் எனவும் வாதிடப்படுகிறது. களப்பிரர்கள் வேறெங்கிருந்தும் வரவில்லை, அவர்கள் தமிழ்நாட்டிலேயே இருந்த ஒரு பிரிவினர்தான் என்று மெய்ப்பிக்க சிலர் முயல்கின்றனர். கிடைக்கப்பெற்றுள்ள மூலங்களின் வாயிலாக தெளிவான மறுக்க முடியாத கருத்தை உருவாக்கும் வாய்ப்பை ஒருவேளை எதிர்கால ஆராய்ச்சிகள் களப்பிரர் யார் என்னும் கேள்விக்குறியை நிமிர்த்தலாம். களப்பிரர் ஆட்சியின்